பெரும் கஷ்டம் உங்களை வந்துட்டு சூழ்ந்திருக்கா? அந்த கஷ்டத்துலேருந்து நான் எப்படி மீண்டு வர போறேன்னு தெரியாமல் திக்கு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இந்த ஒரு வழிபாடு மட்டும் பண்ணுங்க. கட்டாயம் வந்துட்டு உங்கள் வாழ்க்கையில் அந்த வந்த கஷ்டம் எங்கே போச்சுன்னே தெரியாதுங்க. உடனே தீர்க்கக்கூடிய வழிபாடு இது. எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு வழிபாடு மட்டும் பண்ணி பாருங்க. அப்புறம் நீங்களே வந்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீங்க. அவ்வளோ ஒரு முக்கியமான வழிபாடு இப்போ நம்ம பார்க்க போகிறது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு மனக்கவலை, மனவேதனை, கஷ்டங்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா உடனே கிளம்பிடுங்க. கிளம்பிட்டு உங்களோட குலதெய்வம் கோயிலுக்கு போயிருங்க. இந்த முறைப்படி நீங்கள் மட்டும் வழிபாடு பண்ணி பாருங்க. உங்க கஷ்டம் தீருதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போறீங்களா? குலதெய்வம் கோவில் அந்த மண்ணை, அந்த ஊர் மண்ணை மிதிச்ச உடனே பாருங்களேன், உங்களோட கஷ்டங்கள்லாம் வந்துட்டு பஞ்சா பறந்த மாதிரி இருக்கும். அந்த தெய்வம் என் பிள்ளை என்னை தேடி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அகமகிழ்ந்து போயிடும். நீங்கள் இந்த கோவிலில் போயிட்டு அந்த கோவில் மண்ணை மிதிச்சுட்டு அந்த கோவில் காம்பவுண்டுக்குள்ள போயிட்டீங்கனாலே உங்களோட கஷ்டத்தை எல்லாமே தெய்வம் எடுத்துக்கும். என்னோட பிள்ளை என்னை தேடி வந்துருச்சு, என்னையே சரணாகதி அடைஞ்சு வந்துருச்சு, இந்த கஷ்டத்தை வந்துட்டு உடனே நான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தெய்வம் வந்து உங்களோட கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே எடுத்துக்கும். போயிட்டு நீங்க அங்க வந்துட்டு விநாயகர் இருப்பாங்க. எப்படி கட்டாயம் விநாயகர் இருப்பாங்க குலதெய்வம் கோவில்ல. சரி, அப்படி ஒரு சில கோவில்களில் வந்து பெரும்பாலான கோவில்கள்ல விநாயகர் வச்சிருக்காங்க. ஒரு சில கோயில் அப்படி இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. நீங்க மனசார விநாயகரை வணங்கிக்கோங்க. வணங்கிட்டு அடுத்து வந்து குலதெய்வம் உங்களோட பிரதான தெய்வம் இருக்கும் இல்லையா, இந்த தெய்வம் எல்லா தெய்வங்களுமே வணங்கிக்கோங்க. ஒரு சிலருக்கு வந்துட்டு நிறைய தெய்வங்கள் இருப்பாங்க. ஒரு தெய்வத்தை கூட விடக்கூடாதுங்க. ஒரு கல்லுல கூட ஒரு தெய்வம் வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி எல்லா தெய்வத்தையும் மனசார வணங்கிக்கோங்க. நீ என்ன கஷ்டத்துக்காக வந்திருக்கீங்களோ அந்த கஷ்டத்தை மனசுல சொல்லி வணங்கிட்டு நீங்க வந்து அந்த பிரதான தெய்வத்தோட முன்னாடி மிகப்பெரிய தெய்வம் இருக்கும் இல்லையா குலதெய்வத்திலேயே, அந்த தெய்வத்தை முன்னாடி போய் உட்காந்துருங்க. உட்காந்துட்டு கண்ணீர் விட்டு அழுங்க. கண்ணீர் விட்டு தெய்வம் அப்போ வந்து கூட்டம் யாரும் இருக்கக்கூடாது, நீங்களும் தெய்வம் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த நேரத்துல போயிட்டு இந்த வழிபாடு பண்ணி பாருங்க. எந்த நேரம்லாம் கணக்கு இல்லைங்க இதுக்கு. காலையிலேருந்து நைட் வரைக்கும் நீங்க எப்போ வேணாலும் போகலாம். அந்த மாதிரி போயிட்டு அந்த மண்ணில் உட்காந்து தெய்வத்தை பார்த்து கண்ணீர் விட்டு நீங்க கேளுங்க, கடவுளே இப்படி இருக்கிறேனே, நீ தான் எனக்கு காப்பாற்றி இந்த இதுலேருந்து மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார நீங்க வந்துட்டு மனசு ரொம்ப ஃபீல் பண்ணி நீங்க வழிபாடு பண்ணுங்க. கட்டாயம் வந்து உங்க பிரச்சனை வந்து இருக்க இடம் தெரியாம போறதை கண்கூட பார்க்க முடியுங்க. ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. எவ்வளவு பெரிய கஷ்டமா இருந்தாலும் ஓடி போயிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.